ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது பார்க்க போனால் இப்போ கிரகங்கள் எப்படி இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்போடு தாங்க இருக்குது. ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு மாறும் பொழுது உங்களுக்கு பலன் பல மடங்கு நன்மையாக அமையுதுங்க. நல்ல ஒரு அமைப்போடு இருக்குது. இந்த அமைப்பு அமைப்பதற்கு சரியான அமைப்பு வருவதற்கு சில காலங்கள் ஆகும். அந்த காலமானது இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுனால அதே போல இரண்டாவது இடத்தில் குரு பகவான் இருப்பது தன லாபத்தை உங்களுக்கு கொடுக்குதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குது. இது எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலனாக ரிஷபத்திற்கு அமைந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய குருவால என்னென்ன பலன்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரையிலும் பண தடைகள் இருந்திருக்கலாம், அது நீங்கிடும். அதே போல தேவையில்லாத பண விரயங்கள், ஏதோ ஒரு சூழ்நிலை எப்படியோ ஒரு விதத்தில் பண விரயம் ஆகிட்டே இருக்கும். அது இயல்பாக உங்களுக்கு மாறக்கூடிய அம்சத்தை இப்படி கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த நிதானத்தோடு பணம் பொருளாதார ரீதியாக நீங்கள் இது நாள் வரை இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் தீர்வதற்கான காலம் இது. அதே போல் சூரிய பகவான்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரையிலும் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் மூன்றாவது இடத்தில் இருந்துட்டு இருந்தார். இப்போ நான்காவது இடத்தில் ஆட்சி நாயகனாக அதே ராசியில் அமர்ந்து மற்றவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் பொழுது ரிஷபத்திற்கு அதை விட ஒரு பங்கு மேலாக அமையுதுங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரையிலும் கடந்து வந்த அத்தனை கவலைகளும் தீரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். ஏன்னா நிறைய அவமானங்களையும் வலிகளையும் தாங்கிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். அது எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. முதல்ல உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். குருவும் நல்ல இடத்திலிருந்து சூரியனும் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது இயல்பாக பல பிரச்சனைகள் தீர்வதற்கான காலகட்டம். அதே போல் கடன் தொல்லையால் நான் ரொம்ப இம்சை அடைஞ்சிட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக கடன் அடையும். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கூட கடன் வந்து எப்படியும் அடைஞ்சிருங்க. நீங்கள் பிளான் பண்ணியே இருக்க மாட்டீங்க. இப்படி தான் நம்ம அடைக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் இருக்கும் பொழுது இயல்பாகவே அது நடக்கக்கூடிய அம்சத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிநாதனே பயங்கர சப்போர்ட் பண்ணிடுறார். அதே போல் சூரியனும் சப்போர்ட் பண்ணுறார். இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா பல பேரோட கனவுகள் நினைவாகக்கூடிய காலகட்டம். ஒரு சிலவங்க வீடு வாங்கணும், நீங்கள் எது நாள் வரையிலும் ரொம்ப வந்து வீடு வாங்கணும், எனக்குன்னு ஒரு வீடு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது கிடைக்காமல் காலதாமதமாகலாம், இல்லை கைக்கு வந்துட்டு கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை இருந்த வீட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். உங்களுக்கு நினைத்ததை போல உங்களுக்கான கனவு இல்லம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம். தொழில் போட்டி எக்கச்சக்கமாக இருந்து உங்களை வியாபாரத்திலேயோ ஒரு தொழிலையோ முன்னேற விடாமல் தடையாகவே இருந்த காலத்தில் அனுபவிச்சிட்டீங்க. ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க.
என்ன பண்ணுறது தெரியலையே, நாம் என்னதான் செய்தாலும் இந்த தொழில் போட்டியால் தொழில் அவங்க நம்மளை வந்து ஒரு வழியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதற்கு தகுந்தா போல் நம்ம நேரமும் அதே போல் இருக்கே நீங்கள் வருத்தப்பட்டீங்க இல்லையா? அதையெல்லாம் சரியாக கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. அற்புதமான காலந்தாங்க. கவலையெல்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் இது ஒரு பொற்காலம், அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய காலமாக தான் இருக்குது. ஏன்னா எதிர் வரக்கூடிய காலங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யறது எந்த காலம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். இப்போ கரெக்டாக தெளிவான சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சுன்னா ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனையும் தீந்துரும். எதிர்க்க வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் அதை உங்களால் சரியான முறையில் ஹேண்டில் பண்ண முடியும். அதான் இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அதே போல் குரு பகவானும் சூரியனும் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருந்து நல்ல மாற்றத்தை தரும் பொழுது உங்களோட பேச்சுக்கு அங்கே மரியாதை கிடைக்கும், உங்களுக்கான உரிய மரியாதை கிடைக்கும். உங்கள் பேச்சு உங்கள் வாக்குக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் அடுத்தவர்களுடைய தலையீடு உங்களுக்கு அதிகமாக இருக்காதுங்க. ஏன்னா உங்கள் விஷயத்தில் நிறைய பேர் தலையீடு பண்ணி தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முடிவு செய்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ரிஷபத்திற்கு பார்க்கும் பொழுது திருமண யோகம் உண்டாகக்கூடிய இடத்துல இருக்கீங்க. பெரும்பாலானருக்கு என்னங்க எனக்கு வரனே கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கான வரன் கிடைக்கும். இல்லை பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படலாம். உங்களுக்கான ஆட் யாருன்னு தெரிய வரும். உங்களோட குடும்பத்திற்கு ஏற்றா போல வரன் எங்கே இருக்குது, இந்த தேடுதலுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுவாக தான் இருக்குது. அதே போல் ரிஷபத்திற்கு தாய் தகப்பன் மூலமாக சில மனக்கசப்புகளோ மன வருத்தமோ இருந்தவங்களுக்கு அது இயல்பாக இப்போ வந்து சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பல மாற்றங்கள் ஏற்படும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவாங்க. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் இந்த சூழ்நிலை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கண்ணும் கருத்துமா நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு போகணும். ஏன்னா ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்துறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அது நமக்கு தெரியாமல் கூட போயிடலாம். அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு தென்பட்டால் இறைவன் அருளால் உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக மாறக்கூடிய இடத்துல இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. மனதில் இது நாள் வரை ஏதோ பிரச்சனைகள் இருந்து மனக்கவலையில் இருந்தாலும் இப்போ இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். நமக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுன்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும் பொழுது முன்னேற்றத்திற்கான வழிவகை எளிமையாக உங்களை தேடி வந்துடும். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ரிஷபத்திற்கு இப்போ இது நல்ல காலங்க. ஏன்னா காலம் எங்களுக்கு கனிவாக இல்லை, கையில் பணமே இருந்தாலும் எனக்கு பிடித்த வண்டி இல்லை, வாங்கினாலும் அது சரியான அமைப்பு இருக்குமா ஒரு கவலையில் இருந்தன்றவங்களுக்கு உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமாக இருக்கும். வாங்க எண்ணம் ஏற்படும். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கணுன்ற எண்ணம் ஏற்படும். கார் வாங்கணும், இல்லை பைக்கே புது பைக் வாங்கணும், எனக்கானதாக இருக்கணும், என்னுடையது அழகாக இருக்கணும், பெருமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைத்த உங்களுக்கு அந்த எண்ணம் போல் வாழ்வாக இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு ஏற்படக்கூடிய அம்சமான நேரம். வெளிநாடு செல்லணும், நான் வெளிநாடு பயணம் போகணும்னு முடிவு பண்ணக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கரெக்டாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. விசா இருக்கா, டிக்கெட் போடணுமா, எல்லாத்தையும் பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் கையிலே பிடிக்க முடியாத காலம் நீங்கள் இருக்கிறது. உங்களை கையிலே பிடிக்க முடியாது, அப்படி ஒரு அற்புதமான காலத்தில் இருக்கீங்க. அதை சரியாக நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு வாழ்வாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதில் ஒரு சிலருக்கு புரிதல் இல்லாமல் தான் அந்த இடத்த நம்ம கடந்துடுறோம். கடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஜெயிச்சுட்டு கடந்துட்டோம்னா வாழ்நாள் முழுக்க அந்த வெற்றியானது பயணமாக வரும். சிலருக்கு தெரியாமல் அந்த இடத்த நம்ம வீணாவே விட்டுறதுனால தான் காலம் முழுக்க ஏதோ ஒரு பிரச்சனையும் ஒரு கவலையும் இருந்துக்கிட்டு நமக்கு மன சங்கடங்களாகவே இருக்கும். அப்புறம் நாம் என்ன சொல்லுவோம், எனக்கு என்னதான் நேரம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றக்குள்ள கூட நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருந்தோன்னு வாய் கூசாமல் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். நம்மளை அங்கே என்ன பண்ணியிருக்கோம், நம்ம எந்த இடத்துல முயற்சி பண்ணாமல் விட்டோம், சில விஷயங்கள் தேவையில்லாமல் பண்ணியிருப்போம். அதெல்லாம் தவிர்த்து இருந்தாலே உங்களுக்கு வாழ்வாதாரம் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்றது புரிதல் இல்லாமல் போயிடும். அதனால் முடிந்த வரையிலும் இது உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய காலகட்டம்னு தெரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது பண்ணணும், பண வரவு நம்ம ஏற்படுத்திக்கணும், வேற எங்கேயாவது இந்த பொருளாதாரம் நமக்கு வந்தால் நம்ம வாழ்வாதாரம் மாறும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எதையும் முயற்சி இல்லாமல் அப்படியே விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இது அற்புதமான நேரம். உங்களுக்கு பலகீனம் இல்லாமல் எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கால நேரம். ஏன்னா பலகீனமான காலத்திலே கூட நீங்கள் வந்து தெளிவாக இருந்தவர்கள் தான். இப்போ தெளிவான நேரம் கிடைக்கும் பொழுது பலம் இழக்காமல் அனைத்து செயல்களிலும் ஈடுபட்டால் உங்களுக்கு வாழ்வாதாரம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன் நல்லதாகவே இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் வந்து பின்னடைவை எதனால் சந்திக்கிறீங்கன்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் 10வது இடத்தில் இருந்து பார்த்தாலும் சில நேரங்களில் சின்ன பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேற்று மொழி பேசக்கூடியவர்களால் உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏதாவது செய்கிறேன், அதாவது அலுவலகத்தில் இருந்தாலும் சரி எங்கேயாக இருந்தாலும் சரி, வேற்று மொழி பேசக்கூடியவர்கள் உங்களுக்கு தவறான வழியை நடத்திடலாம். இல்லைன்னா அவங்க செய்த பழியை உங்கள் மேலே வந்து போடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளி மாநிலத்துக்கு போகிறேன், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வெளி உறவுகள், வெளிநாடு பயணங்கள் இதையெல்லாம் செய்யும் பொழுது சில தேவையற்ற சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நாம் புரிதலோடு ஹேண்டில் பண்ணால் சரியாக போயிடும், பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது.
ஏன்னா பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு மன சங்கடங்களை ஏற்படுத்திடும். அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ மற்றவங்களை நம்பாமல் நீங்களே இறங்கி உங்களுடைய வேலையை செய்யும் பொழுது பலன்கள் பல மடங்கு கிடைக்கும். அதே போல் பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் வாழ்வாதாரம் உங்களுக்கு இயல்பாக மாறக்கூடியதாக இருக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள், முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் தொழிலாளிகளை அரவணைச்சு தட்டி கொடுத்து நீங்கள் வேலை வாங்கிக்கோங்க. அதே போல் முழுமையாக அவர்களை நம்பாதீங்க. அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக நம்பி அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு எதையும் நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உங்கள் கண் பார்வையிலேயே இருந்துக்கிட்டு அவங்கள ஒரு கொஞ்சம் அழகாக வேலை வாங்கிட்டீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு முழுமையாக நல்ல பலனாக கிடைக்கும். அதே போல் எதிர்மறை ஆற்றல்கள் உடைய சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கணும். ஏதாவது செய்தித்தாள் படிக்கிறீங்க, டிவி பார்க்குறீங்க, செல்ஃபோன் பார்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு எதிர்மறை ஏதாவது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தவறான வார்த்தைகளோ தவறான செயல்களையோ நீங்கள் பார்க்கும்பொழுது அது உங்களுக்கு வைப்ரேஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் எதிர்மறை விளைவுகள் நடக்காத சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் பார்க்காமல் இருந்தாலே, ஏன்னா எதிர்மறை ஆற்றல்களை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சந்திர பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிற மன சங்கடத்தை ஏற்படுத்துவார். மன உளைச்சல், மனக்கவலை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். அதனால் என்ன பண்ணுங்க, இந்த ஏதாவது தேவையில்லாத வாசகங்களை படிப்பது, தேவையில்லாத கருத்துக்களை யார்கிட்டையாவது வந்து கேட்கறது, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்திடணும். உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்க. பிடிச்ச மாதிரி இருக்கிறது, சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ சந்தோஷமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு விலகிடும், நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கோங்க, தெளிவான செயல்களை செய்ய பார்த்துக்கோங்க. ரிஷபத்திற்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. யார் எது வேணாலையும் சொல்லலாம், அதை எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்காதீங்க. முடிந்த வரையிலும் உங்கள் வேலையை உங்கள் செயலை சரியாக திருப்தியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னு நினச்சாலே உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தாங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலன் அளிக்கக்கூடியதாக தான் இருக்குது. எதிர்மறை எண்ணங்களை மட்டும் விலக்கிட்டாலே போதுங்க. நேர்மறை எண்ணங்களோடு நீங்கள் செல்லும் பொழுது எல்லாமே நல்லதாகவே உங்களுக்கு நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலனாக இறைவன் அருளால் அனைத்தும் கிடைக்குது. இந்த காலமானது சிறப்பான காலமாக உங்களுக்கு அமையுதுங்க.